இந்த மாணவ செல்வங்களுக்கு அன்பான வேண்டுகோள், நாம் சென்ற வகுப்பில் உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் ஒன்று எழுதுக என்ற கடிதத்தினை பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாம் பாடப்பகுதியில் இயல் ஏழில் அமைந்துள்ள நாளிதழ் ஒன்றில் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் ஒன்று எழுதுக என்ற வினா அமைந்துள்ளது. இந்த வினாவானது நமது அரசு பொதுத் தேர்வில் வினா எண் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதில் கேட்கக்கூடிய வினாவாகும். வாருங்கள், அந்த கடிதத்தினை எவ்வாறு எழுதலாம் என்பதை பார்க்கலாம். தலைப்பாக நாளிதழ் கட்டுரையை வெளியிட வேண்டி விண்ணப்பம். நாளிதழில் கட்டுரையை வெளியிட வேண்டி விண்ணப்பம். அப்போ தலைப்பு நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னா, நாளிதழில் கட்டுரையை வெளியிட வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்ததாக அனுப்புனர், எனது அனுப்புனர் பெயர் என்ற இடத்தில் தமிழச்சி அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அடுத்து முகவரி பாரதி தெரு, கம்பர் நகர், விழுப்புரம். அஞ்சல் குறியீட்டு எண் ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஏழுன்னு எழுதியிருக்கேன். உங்கள் வினாத்தாளில் பெயர் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பெயரினை எழுதவும். பெயர் நிரப்பும் இடத்தில் உங்களது தேர்வு எண்ணை எழுதுக என்று கொடுத்திருந்தால் தேர்வு எண்ணை எழுதணும். இதுதான் மாணவர்களை அனுப்புனர் எழுதக்கூடிய முறை. தமிழச்சி அப்படின்ற இடத்துல கமா போடணும், பாரதி தெரு அப்படின்ற இடத்துலையும் கமா போடணும், கம்பர் நகர் அப்படின்ற இடத்துலையும் ஒரு கமா போடணும், விழுப்புரம் அப்படின்ற இடத்துல ஒரு புள்ளி வைக்கணும். அடுத்து பெறுநர், எனது பெறுநர் ஆசிரியர் அவர்கள். ஏன்னா கொஸ்டின் என்ன அப்படின்னா, கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம். யாருக்கு கடிதம்? ஆசிரியருக்கு கடிதம். அப்போ பெறுநர் என்ன வரணும்? ஆசிரியர் அவர்கள். அடுத்து விடியல் நாளிதழ், நான் என்ன போட்டிருக்கேன்? விடியல் நாளிதழ் அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிந்த நாளிதழ் பெயர் வேணால் போட்டுக்கிறலாம். அடுத்ததாக மேலே நம்ம விழுப்புரம் அப்படின்னு போட்டதுனால கீழேயும் விழுப்புரம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை நம்ம போட்டுடலாம். அடுத்ததாக அஞ்சல் குறியீட்டு என்ன எழுதணும். அடுத்ததாக நாங்கள் நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா ஐயா. என்னது அடுத்து என்ன எழுதணும்? ஐயா. பொருள் கட்டுரையை வெளியிட வேண்டுதல் சார்பு. கட்டுரையே வெளியிட வேண்டுதல் சார்பு. அடுத்ததாக வணக்கம். எனது வணக்கம்.
தங்கள் நாளிதழின் சார்பாக தங்கள் நாளிதழின் சார்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி வெளியிடும் பொங்கல் மலருக்காக உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்னும் தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளேன். இது நம்ம முதலாவதாக எழுதக்கூடிய பாயிண்டு. தங்கள் நாளிதழின் சார்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி வெளியிடும் பொங்கல் மலருக்காக உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்னும் தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளேன். இது பெரும்பாலும் நம்ம வினாவை வைத்தே எழுதலாம். ஏன்னா நாளிதழ் ஒன்றில் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், தங்கள் அப்படின்னு மட்டும் எழுத போகிறோம். மீதியெல்லாம் கொஸ்டினை பார்த்து எழுதலாம். நாளிதழின் சார்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி வெளியிடும் பொங்கல் மலருக்காக உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்னும் தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளேன். அடுத்ததாக அக்கட்டுரையை தங்கள் அலுவலகத்துக்கு அனுப்பியுள்ளேன். இரண்டாவது வரி என்ன எழுதுகிறோம்? அக்கட்டுரையை தங்கள் அலுவலகத்துக்கு அனுப்பியுள்ளேன். தாங்கள் அக்கட்டுரையை தங்கள் நாளிதழ் சார்பாக வெளியிடும் தாங்கள் அந்த கட்டுரையை தங்கள் நாளிதழ் சார்பாக வெளியிடும் பொங்கல் சிறப்பு மலரில் என்னுடைய கட்டுரையும் வெளியிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ பொருள் எழுத என்ன எழுதுகிறோம்? கட்டுரை வெளியிட வேண்டுதல் சார்புன்னு எழுதுகிறோம். அடுத்ததாக வணக்கம் எழுதிட்டு தங்கள் நாளிதழின் சார்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி வெளியிடும் பொங்கல் மலருக்காக உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்னும் தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளேன். அக்கட்டுரையை தங்கள் அலுவலகத்துக்கு அனுப்பியுள்ளேன். தாங்கள் அக்கட்டுரையை தங்கள் நாளிதழ் சார்பாக வெளியிடும் பொங்கல் சிறப்பு மலரில் என்னுடைய கட்டுரையும் வெளியிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்ததாக நன்றின்னு எழுதணும். இந்த பக்கத்தில் இடம் நாள், இடம்ன்ற இடத்துல மேலே நம்ம என்ன போட்டிருக்கோம், விழுப்புரம் அப்படின்ற இடத்த அங்கே எழுதிடணும். டேட்டு எக்ஸாம் எழுதக்கூடிய டேட்டை நீங்கள் எழுதலாம். அடுத்ததாக இந்த பக்கத்தில் இப்படிக்கு அப்படி எழுதி ஒரு கமா போடணும். தங்கள் உண்மையிலன்னு எழுதி ஒரு கமா போடணும். மேலே நம்ம பேர் எழுதியிருந்தோம்னா அந்த பேரை தான் இங்கே கொண்டாந்து எழுதணும். மேலே வந்து மேலே வந்து எக்ஸாம் நம்பர் எழுதியிருந்தோம்னா அந்த நம்பரை தான் எழுதணும். இல்லை மேலே நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அனுப்புனர் அப்படின்ற இடத்துல அதை கொண்டாந்து இப்படிக்கு தங்கள் உண்மை இல்லை அப்படின்ற பகுதியில் எழுதணும். அடுத்ததாக உரைமேல் முகவரி. உரைமேல் முகவரியில் பெறுநரில் நம்ம என்ன எழுதியிருக்கோம், பெறுநரில் என்ன எழுதியிருக்கோமோ உரைமேல் முகவரியில் பெறுநரில் நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அதை அப்படியே தூக்கி வந்து உரைமேல் முகவரி கீழே எழுதிடணும். அதை பார்த்து அழகாக உரைமேல் முகவரியை எழுதணும். அவ்வளோதான் மாணவர்களே.
இந்த கடிதம் எழுதக்கூடிய முறை, கடிதம் எழுதக்கூடிய முறை. அப்போ வினாயன் முப்பத்தி ஒன்பதில் இயல் ஏழில் புத்தக பக்கத்தில் இருக்கக்கூடிய வினா, நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவுத் தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. இந்த கடிதம் அடிக்கடி அனைத்து தேர்வுகளிலும் கேட்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வினாவாகும். எனவே இந்த கடிதம் எழுதும் முறையினை நன்றாக பார்த்த பின்பு நீங்கள் நன்றாக தெளிவாக படித்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெற அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் ஆசிரியர் பழனிக்குமார்.